வணக்கம் யூடியூப் நேயர்களே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்று பார்த்தால் 10ல் 1 தசமபாகம் என்று தலைப்பில் பேச போகிறோம். இது கிறிஸ்தவ வட்டாரத்தில் உள்ள ஊழியக்காரங்களுக்கு, எல்லா ஊழியக்காரங்களுக்கெல்லாம் கள்ள ஊழியக்காரங்களுக்கு அதை பூரா வச்சு ஊழியத்துக்கு செய்யாமல் ஆலயம் கட்டாமல் பழைய ஓடு போட்ட ஆலயத்தில் இருந்துக்கிட்டு வீடு வாங்குறது 7 லட்ச ரூபாய்க்கு 14 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறது, 7 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறது, வர சொத்தை பூரா சுருட்டுது, பீரோல் நுமுறை பணமாக அடுக்கி வைக்கிறது, மேலே கீழே உள்ள ஊழியக்காரங்களை மேலே பெரியவர்கிட்ட போட்டு மாட்டி கொடுக்குது. 10ல் 1 தசமபாகம் வச்சு என்ன செய்யும் தெரியாத ஊழியக்காரனுக்காக அந்த வார்த்தை கடந்து வருது. ஹல்லேலூயா. அதை 10ல் 1 தசமபாகம் எதுக்காக கொடுக்காங்கன்னா, ஒரு மனுஷன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குதா 10,000 ரூபா கொடுக்காமனா அந்த 10,000 வச்சு அந்த ஊழியக்காரர்கள் 10,000 சாப்பிடலாம், பிள்ளைகளை படிக்க வைக்கலாம், துணிமணி வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லாத்தையும் சுகபோகமாக வாழ்கிற உயிரோடு செத்தவன் என்று கழுகுமலை கிழக்க ஒரு 22 கிலோமீட்டர் கண்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு ஆள் ஜிப்பா கட்டி வேஷ்டி கட்டி ஜிப்பா போட்டு கண்ணாடி போட்டுப்பார், ஏற்றி சீர்ப்பார். அவர் வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் உள்ள பேர் உள்ள மனுஷன். பூரா சொத்தையும் சுருட்டி ஏப்ப விட்டு கடைசி அவன் பொண்டாட்டி பிள்ளைய நல்லா இருக்கான், மற்றவன் பூரா கஷ்டப்படுறான். ஹல்லேலூயா. அதான் 10ல் 1 தசமம் எதுக்குன்னா, 10ல் 1 கொடுத்தா சாப்பிட்லாம், துணி மணி வாங்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் ஆலயத்தை பராமரிக்கிறது கிடையாது, ஏழைகளுக்கு செய்யறது கிடையாது. பல லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறது, பல லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறது, பல லட்ச ரூபாய்க்கு ஷூ வாங்குறது. உழைக்க தப்புல வாங்கலாம், வேலை பார்க்கணும். அதாவது முட்டை விடுதவங்களுக்கு தான் பெட்டி விடுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அப்படின்னா முட்டை விடுத கழித்து தான் அந்த பெட்டி வலிக்கும், இடுப்பா பெட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த உழைக்காம கடவுள் பேரை சொல்லிக்கொண்டு இயேசு என்கிற நாமத்தை சொல்லிக்கொண்டு பிழைக்கிறான் பாரு, அவனுக்கு ஐயோ ஆபத்து கடந்து வருகிறது. அவனாம் நரகத்தான் போகணும். அவன் குடும்பம் பூமியில் நல்லா இருப்பாங்க, மேலிடத்துல மாட்டி விடுது, மக்களை மூளை செலவு பண்ணுது, கமாண்டில் பொட்ட பேரும் கேட்குது நம்மளை. அப்புறம் கேட்டால் வெட்டி போடுவான். பாஸ்டர் சும்மா இருப்பார், ஆனால் பாஸ்டர் சொந்தக்காரன் நான் சும்மா இருக்க மாட்டேன், தலையெடுத்து வாங்குது, ஏட்டிக்கு போட்டி பேசுறது, நக்கல் அடிக்கிறது, எல்லா துட்டையும் சுருட்டி ஏப்பம் விட்டு வயிறு தொந்தி வச்சு அலையிறது. தேவனுடைய பரிசுத்தம் சோத்திரம் உண்டாதாக. அப்புறம் கார் வாங்குறது, விலை கூர்ந்த காரு வாங்கலாம், தப்பு இல்லை. ஊழியம் பெரிய ஊழியமே செய்து கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு ஆள் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பிரதர் கிடக்காரு. பணக்காரங்கெல்லாம் சபையில் கோயில்பட்டி அந்த சபையில் இருக்கிறவங்க பூரா கஷ்டப்பட்டாங்கன்னா போய் பார்க்க போகிறது, அவங்களுக்கு பண்டபலரம் வாங்கி கொடுக்கு, துணி வாங்கி கொடுக்குது, அதனால் தசமம் அதிகமாக கொடுப்பாங்களா, காணிக்க கொடுப்பாங்களா, அதனால அவங்களை ஐசிக்கிறது. கஷ்டப்பட்ட ஏழைகள் ஆப்ரேஷன் பண்ணி ஆஸ்பத்திரியில் இருந்தால் பார்க்க வர்றது கிடையாது. தேவனுடைய பரிசுத்தம் சோத்திரம் உண்டாதாக. அப்போ 10ல் 1 தசமத்தை வச்சு என்ன செய்யணும்னு தெரியாத ஊழியக்காரங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, நீங்கள் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குதே, 10,000 கொடுக்க 90,000 நீங்கள் வச்சுக்கிட்டீங்க, அதே மாதிரி நாங்கள் கொடுத்ததை நாங்கள் வச்சுக்கிட்டு தான் செய்வாங்க. அது தப்பான ஒரு உபதேசம். அதாவது தசம் பாகத்தை வச்சு சாப்பிட்லாம், வீடு கூட முடியாத பட்சம் வாடகை வீட்டில் கஷ்டத்தை வீடு வாங்கிக்கலாம், கார் வாங்கலாம், தப்பு இல்லை. ஊழியமே செய்யாமல் பனைமரத்து மேலே ஏறவும் மாட்டாராம், பதினியும் வேணுமா நொங்கு வேணுமா, எப்படியும் பாருங்க, மேல் நோகாமல் நொங்கு திங்கிறது, வேலை பார்க்காம, வேலையே பார்க்காம, கஷ்டப்படாமல், வேர்வை சிந்தாமல் சாப்பிடக்கூடிய ஆட்கள் அநேக ஊழியக்காரங்க இயேசு என்கிற பேரை சொல்லிக்கொண்டு புழப்பாக்கி கொண்ட காலத்தில் இருக்கும். அருமையான தேவ ஜனமே, சிந்தித்து பாருங்கள். யாருக்கு 10ல் 1 தசம்பா கொடுங்க. பல கோடி வச்சிருக்கவனுக்கு கொடுக்காதீங்க, பல வீடு வச்சிருக்கவனுக்கு கொடுக்காதீங்க, பல கார் வச்சிருக்கவனுக்கு கொடுக்காதீங்க.
லட்சக்கணக்காக வாழ்ந்து லட்சுரியான சுகபோகம் வாழ்கிற வாழ்க்கை வாழக்கூடிய ஊழியக்காரங்களுக்கு கொடுக்காதீங்க. உண்மையுள்ள ஊழியக்காரங்கள் சுவிசேஷத்துக்காக தன்னை அர்ப்பணித்து உயிரையும் பணைய வச்சு இந்திய தேசத்துக்கு வந்த மிஷினரி எத்தனை பேர் ராக்லாண்டு துறையெல்லாம் தொப்பியில் கஞ்சி வாங்கி குடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட ஊழியக்காரங்களாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து கிறிஸ்தவ வட்டாரத்தில் கிறிஸ்தவத்தை வளர்த்திருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் வயிற்று பொழப்புக்காக ஊழியம் பார்க்கக்கூடியவர்கள் அநேகர் இந்த இந்தியாவிலே உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கள்ள ஓநாய்களுக்கு விலகி இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.